அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய ஸ்பெஷல் வந்து சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து செய்ய போகிறேன். செய்முறையை பார்த்துருவோம். இதுக்கு கீ ரைஸ் வந்து 1.5 கப் அளவுக்கு எடுத்து மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சிக்கின்னு, இது சாதா ரைஸ்லேயும் செய்யலாம். அரிசி மாவு 1 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ரைஸு வந்து 1.5 கப்புன்னா 1 கப் அளவுக்கு அரிசி மாவு, ரவை கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வைக்க போகிறோம். இது சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யும் போது சூப்பராக இருக்கும். நான் வாடா செஞ்சுருக்கேன் பிரியாணியில். சாதா ரைஸ்லேயும் வாடா செய்யலாம், கீ ரைஸ்லேயும் வாடா செய்யலாம். அதில் வந்து நான் வாடை செய்கிறது வீடியோ வந்து என்னை எஃப்எம் சேனலில் இருக்கும். நீங்கள் வந்து அந்த லிங்கில் பாருங்கள். பார்த்தாக்கா உங்களுக்கு வந்து எப்படி செய்முறை தெரியும். சூப்பராக இருக்கும். அது இறால் போட்டு செய்கிறது, இது இறால் இல்லாமல் செய்கிறது. இது ஒவ்வொரு நைட்டு பிசைஞ்சு வச்சுட்டு மறுநாள் வந்து கொஞ்சம் புளிப்பு தன்மை ஏறுன்னு, ரொம்ப புளிப்பு தன்மை ஏறக்கூடாது, ஓரளவுக்கு ஏறுன்னு. இப்போ அப்பள சோடாப்பு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சதை வீடியோ எடுக்கலை. அதனால வந்து பிசைஞ்சிட்டு உடனே தான் இது சுடணும். உப்பும் அப்பள சோடாப்பும் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக போட்டுங்க. 1/4 டீஸ்பூன் உப்பு, சால்ட்டு உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் 2 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா 3 கொத்து கருவேப்பிலை பொடிசாக அரிஞ்சு நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி விடுன்னு. இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணி கடாய் வச்சு அதில் வந்து ஆயில் விட்டுருக்கேன். சூடு வந்ததும் ஒவ்வொரு இதாக வடை மாதிரி நம்ம சுட்டு எடுக்கணும். உங்களுக்கு கையிலே தான் சுட்டு எடுத்திருக்கேன். நீங்கள் அப்படி போட தெரிலன்னா ஒரு காட்டன் துணியில் நனைச்சி புழிஞ்சிட்டு ஒரு கோப்பை மாதிரி எடுத்து அதில் காட்டன் துணியை வச்சு நீங்கள் இது வடை போல் சுட்டு எடுக்கலாம். தெரியாதவங்களுக்கு கையில் போட தெரிலன்னா அது மாதிரி காட்டன் துணியில் நம்ம போட்டு எடுக்கலாம். இப்போ வடை போல் இது வந்து ஒட்டிக்கும், அதனால் பார்த்து போடுன்னு. இது வடை மாதிரி சுட்டு நம்ம எடுக்க வேண்டியது தான். அனைவரும் என்னோடய எஃப்எம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனது வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பில் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவரும் லைக் பண்ணுங்கள். எனது வீடியோவுக்கு யூஸாக இருக்கும், அதனால் அனைவரும் லைக் பண்ணுங்கள். கமெண்ட் மட்டும் போடுறீங்க, லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் போடுங்க. இப்போ வாடாவை சுட்டு ஒன்று ஒன்றா எடுக்கணும். இது சூப்பராக இருக்கும். இது வந்து வெங்காயத்தெல்லாம் வதக்கிட்டு இறாலெல்லாம் வதக்கிட்டு இறால்லாம் இதோட சேர்க்கும் போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நான் வந்து வதக்காமல் பச்சை மிளகா வெங்காயம் போட்டு எடுத்திருக்கேன். சூப்பராக இருக்கும். இது வந்து உடனே வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து காலையில் பிசைஞ்சு வச்சுட்டா ஈவினிங் நம்ம சுட்டுடலாம். இந்த ஸ்நாக்ஸ் வந்து குழந்தைங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும், பெரியவர்கள் வரை சாப்பிட்லாம். சூப்பரான ஸ்நாக்ஸு. அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.